சரி நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க நீதிமன்றத்துல இன்றைக்கு வழக்கு வந்திருக்கு நீதிமன்றம் முடிவு எடுக்கதான் தமிழ்நாட்டில சந்திச்சிருக்குது திமுக ஆட்சி பெறுப்புக்கு வந்ததுல யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத இன்றைக்கு வட மாநிலங்களில் கள்ள துப்பாக்கிகள் ராணிப்பேட்டையில் துப்பாக்கி இது இன்னும் போதை மருந்து பழக்கம் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் இந்த திமுக ஆட்சியில இந்த விடியாத ஆட்சியில கொண்டிருக்கிறது இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக மக்கள் இதற்கு ஒரு முடிவு பெற்றுவார்கள்

அந்த விவசாயிகள் இது மாதிரி அந்த கரும்பாலையில பெற்று பெற்றுத்தரணும்னு வைத்த கோரிக்கை அவர் அப்படியே ஓரமா போட்டதுனால இன்றைக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு போறப்ப அவர்கள் அவரிடம் மனு கொடுத்து அதை பற்றி பேச வந்தப்ப அவர்களெல்லாம் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் முதல்வர் நிறைவேற்றவில்லை என்று தஞ்சை மாவட்டத்திலேயே அவர் தஞ்சை மாவட்டக்காரர் எங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவர் டெல்டாவை சேர்ந்தவர் டெல்டாவில் விவசாயிகள் ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு கருப்பு கொடி காட்டுகின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கிழமை இருக்கிறது தேர்தல் நேரத்தில் அவரு கரும்பாலைகள்ல நிலுவைத் தொகையெல்லாம் பெற்று தருவோம்னு வாக்குறுதி சொன்னாரு கரும்புக்கு உரிய விலை நெல்லுக்கு உரிய விலை கொடுக்கப்படும் சொன்னாரு இது போல அனைத்து தரப்பு மக்களுக்கும் அது விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் நெசவாளர்கள் மின்துறை ஊழியர்கள் என அனைத்து தரப்பு ஊழியர்களும் ஏன் மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு தேர்தல் தேர்தல் நேரத்தில் நீங்கள் வாக்குறுதியாக சொன்னதை நிறைவேற்றுங்கள் என்று போராடி சாலைக்கு வராதவர்களே இல்லை என்கிற சூழ்நிலையும் தமிழ்நாடு இதுவரை இப்படி ஒரு மோசமான ஒரு மக்கள் நலனில் அக்கறை அக்கறை இல்லாத ஒரு குடும்ப நலம் மாத்திரம் கொண்ட ஒரு ஆட்சியாக நடைபெறுகிறது இதற்கு நல்ல முடிவை இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் கொடுப்பார்கள் இன்னும் சொல்ல போனா கூட்டணி கட்சியை சேர்ந்த சிபிஎம் தலைவரே மாநில தலைவர் சண்முகமே சண்முகம் தான் அவரு சண்முகம் அவர்களே தொலைக்காட்சியில் பேட்டி பார்க்கிறேன் இந்த ஆட்சி அடுத்த தேர்தலில் தைரியமாக சந்திக்கணும்னா திமுக எல்லா சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்கிற அளவிற்கு தான் இன்றைக்கு இந்த ஆட்சி இருக்கிறது பாஜக நாலு பொது தேர்தலில் மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வந்தால்தான் நாட்டிற்கு வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் உகந்தது என்கிற முறையில நாங்கள் இந்த கூட்டணியில

இன்னொரு கட்சியை பற்றி அது நம்மை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி யாராவது எது விமர்சித்தால் அவர்களுக்கு பதில் சொல்லலாம் நம்மை பற்றி எதுவும் சொல்லாத ஒரு கட்சியை பார்த்து நாமே விமர்சனம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து